கத்தருடைய பரிச நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஞாம்பரையும் ஜே ஜி சைல சேனல் மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் எசாயம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் ஒன்பது உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது இந்த உலகத்தில் நான் உங்கள் நினைவுகளை அறிந்த தேவன் சொல்கிறார் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது உங்க வாழ்வை குறித்து நீங்க நினைக்கிறதை விட உங்களை உருவ தேவன் உயர்வான திட்டங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார் உலக பார்வையில் நீங்கள் சிறிதாய் இருந்தாலும் தேவனின் பார்வையில் நீங்கள் விசேஷித்தவர்கள் நம் தேவன் யோசனையில் பெரியவர் மேலான திட்டங்களை உங்க வாழ்வில் செய்து உங்க மூலமாய் அவர் தம் நாமத்தை உயர்த்துவார் செயல்களே வல்லவரே ஆராதனை ஆராதனை ஆமின் அழனியா கத்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசிர்வதிப்பாராங்க bless you